September we met.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.
இன்றைக்கி நம்ம கிச்சனில் இனிப்பு பிடி கொழுக்கட்டை எப்படி செய்கிறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அரை கிலோ அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரை கிலோ அரிசி மாவுக்கு அரை கிலோ வெல்லம் சேர்க்க போகிறோம். அதுதான் கணக்கு. சமமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் ஸ்வீட் கரெக்டாக இருக்கும். அரை கிலோ அரிசி மாவு இடியாப்ப மாவு எடுத்து வச்சுருக்கேன். அரிசி பச்சரிசி கழுவிட்டு காய வச்சு அரைச்சி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாவு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கடையில் கூட வாங்கிக்கலாம். இப்போ வானல் சூடாயிருச்சு. அதில் ஒரு மூணு ஸ்பூன் பாசிப்பருப்பை லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. லேசாக வாசம் வந்தால் போதும். அதை நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. பாசிப்பருப்பை வேக வச்சு போடுவாங்க, அதை விட வறுத்து போடுங்க, ரொம்ப வாசனையாக இருக்கும். இவ்வளோ தூரம் வறுபட்டால் போதும், இது கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வறுபட்ட உடனே எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே வானலில் அரிசி மாவு போட்டு லேசாக வறுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது அரிசி மாவு. அரிசி மாவு ரொம்ப வறுபட்டுருச்சுனாக்கா கலர் மாறிடும். சூடு வந்தோடனே இறக்கிக்கோங்க. மீடியமில் இல்லைனா சிம்மில் வச்சு அரிசி மாவை வறுக்கணும். வறுபட்டது போதும். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். இப்போ வெள்ளை பாகு காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கணும். அதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். அரை கிலோ அரிசி மாவுக்கு அரை கிலோ வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் கம்மியாக வேணும்னா கொஞ்சமாக குறைச்சிக்கோங்க. இது கரெக்டாக இருக்கும். கம்மியாக வேணும்னா மட்டும் கொஞ்சமாக குறைச்சிக்கோங்க. வெல்லம் நல்லா கரையிற அளவுக்கு இதை க கரண்டியெல்லாம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கரைஞ்ச உடனே இதை வடிகட்டிக்கணும். வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. அடியில் மண் இருக்கும், அதனால் கண்டிப்பாக வடிகட்டிக்கணும். இல்லைனாக்கா கொழுக்கட்டையிலலாம் நறு நறுன்னு மண் வந்துடும், சாப்பிட நல்லாவே இருக்காது. இது மாதிரி வடிகட்டிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை, ஒரு அஞ்சு ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுக்கோங்க. சர்க்கரை கூட பொடி பண்ணும்போது தான் ஏலக்காய் பொடி பண்ண முடியும். அதனால் சர்க்கரையும் ஏலக்காவும் போட்டு மிக்சியில் பொடி பண்ணி போட்டுறணும். அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் இந்த வெல்லத்தோடு சேர்த்துக்கோங்க.
வறுத்து வச்சுருந்த பாசிப்பருப்பை இதில் போட்டுடலாம். அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி மாவு போட்டு மெதுவாக கிளறிக்கணும். பாகு பத்தாமல் போயிடுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கிளறிக்கிங்க. சிம்மில் வச்சுட்டு கிளறுங்க, ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இல்லைன்னா ஸ்டவ்வை நிறுத்திட்டு கீழே கூட வச்சு நீங்கள் கிளறிக்கலாம். மாவு கிளறதுக்கு பாகு பத்தலைன்னா கொஞ்சமாக தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். ஒன்றுமே செய்யாது, டேஸ்ட்டும் மாறாது. இது மாதிரி கிளறிக்கோங்க. லாஸ்ட்டில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா டால்டா போட்டுக்கலாம். டால்டா போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் கொஞ்சமாக டால்டா தான் போடுறேன். நல்லா பிராண்டடாக பார்த்து போட்டுக்கோங்க. போட்டிங்கன்னா கையிலையும் ஒட்டாது, கொழுக்கட்டையும் வாசனையாக இருக்கும். இதை போட்டு நல்லா கிளறி எடுத்து வச்சுக்கணும். இது மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். இதை கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி எடுத்து இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டை, நம்ம பிள்ளையார் கொழுக்கட்டைன்னு சொல்லுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி இப்படி பிடிச்சிக்கணும். இது மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். கொழுக்கட்டை எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ இட்லி பாத்திரத்தில் மேல் தட்டு வச்சுக்கோங்க. கீழ் தட்டு வச்சிங்கன்னா தண்ணிலாம் உள்ளே போயிடும். கொஞ்சமாக கீழே தண்ணி ஊற்றிட்டு மேல் தட்டு வச்சு துணி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு அவிச்சிக்கணும். இது ஒரு பத்து நிமிஷம் வேகணும். மேல் பக்கம் பளபளன்னு தெரியும் நம்மளுக்கே வெந்தது. மாவு உள்ளே இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. நல்லா மாவுலாம் வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கணும். இது ஒரு பத்து நிமிஷம் வேகணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஷைனிங்காக வரும். வெந்துருச்சுன்னா இந்த மாதிரி ஷைனிங்காக நல்லா தெரியும். இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு நான் காமிக்கிறேன்.
ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஸ்வீட் பிடி கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.